டேய் என்னடா அது?
அது வேப்பில, அது வேப்பில காம்பு. அந்த ரோஜா பூ மாலை வந்து அந்த மாலை யாரும்
கொஞ்சம் அப்படி தள்ளி உக்காந்துடாப்பா, முடிஞ்சுதா ஃபுல்லாக அப்படியே கவர் ஆகும்.
சிஷ்யா ஓடியா ராஜா, ஓடியாமா ஓடியா போ, அடுத்து கூப்பிடும் போது வா போ.
ஓ யாருப்பா கூப்பிட்டீங்க? என்ன
டேய் ஏன் அரண்மனை எப்படி காய்ச்சலிக்கிறது?
குப்பையும் மூலமா.
ஒரே குப்பை குளமாக காய்ச்சலிக்கிறது.
ஆமாங்க, கூடாது.
இருக்கலாமா? இருக்க விடலாமா? தக்கி துளத்தை கரத்து பிடித்து உலக மக்களுக்கு காட்சி உடைக்கிற நீ இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு கரத்தில தொடர்ந்து பிடிச்சி இல்லத்தை சுத்தம் செய்வியா?
செய்ய முடியாது, செய்ய முடியாது.
அடி அடக்கடக்கு
கோவிந்தா, கோவிந்தா, அநியாயம் அநியாயம் யார் செய்துவார், யார் செய்துவார், இதை யார் செய்துவார்?
யார் செய்குவார், யார் செய்குவார், இதை யார் செய்குவார்?
நிரோத் ஏய்
ஏய் அது என்னது விற்கிறங்க?
ஏண்டா நான் என்னடா சொன்னேன்?
நிக்கிறேன்டா. என்னடா சொன்னேன் சொல்லு,
ஏய் நான் என்னடா சொன்னேன்?
என்னடா சொன்னேன்?
என்னடா சொன்ன? என்ன சொல்லலாம்டா?
ஏய் கூப்பிட்டா தானே வரமா, அவுத்திட்டு வர்றா, சவுத்து அவுத்திட்டு வர்றா.
ஏண்டா கரத்துல தொடர்ந்து முடிச்சு இல்லத்தை சுத்தம் செய்தி நான் பாடுறா பாடுறா பாட்டு.
பாட்டு
அநியாயம் அநியாயம் யார் செய்வா, யார் செய்வா,
யார் அது? யாருங்க?
யாருங்க?
இதை யார் செய்வா?
சாமியா பாட்டு பண்ணா சொல்லிட்டு பாடு சாமி. நேரம் வாதி வச்சுருந்தா பாய்ங்க.
ஏய் ஏன் குரல் வளத்தை பாடலை கேட்ட உடனே செவிதனில் தேன் வந்து வருகிறதா?
இரும்பு காசு காதுல ஊத்துற மாதிரி இருக்குது.
என்னடா சொல்ற?
டெய்லி கேட்டுக்கிறேன் ஐயா, நீ கேட்கலையா?
எங்க கேட்ட? எங்க கேட்டிருப்பான்?
பயணிகள் கவனத்திற்கு, சென்னை டு திருச்சி செல்லும் சேரன் எக்ஸ்பிரஸ் மூன்றாவது பிளாட்பாரத்தில் நின்று கொண்டிருக்கிறது. பயணிகள் அதில் ஏறி பயணம் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சென்னை டு திருச்சி ஜொல்லு வள்ளி.
எப்ப வாயா வா, வாங்கி போயா பள்ளிக்கூடத்துல வாங்க.
என்னடா அது அடிக்கடிக்க அவுத்துக்கிறான்?
ஏய் அடி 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 மணியாயம் யார் செய்து யார் செய்து யார் செய்து?
கோவிந்தா, இது போன்ற செயல் யாரும் யார் செய்வார்? இது போன்ற செயல் யாரும் யார் செய்துவார், யார் செய்துவார், இதை யார் செய்துவார், இதை யார் செய்துவார்?
ஏய் சுத்தமா பேசு.
தெரியணும்.
கிணறு வைத்த பூதம் தரமும் கதையானது கதையானது தலைவிதியானது.
தெரியணும்.
கதையானது கதையானது தலைவிதியானது.
கிணறு வைத்த பூதம் தரமும் கதையானது
அவன் தெரியுமா? யாரா குட்டி?
தலைவிதி.
யாரு?
புவி மீது என்ன வதிப்பது முறையாகுமா?
என்னதான் பாத்துக்கிறா? ரோஜா பூ இவனா?
புவி மீது என்ன வதிப்பது முறையாகுமா? முறையாகுமா? தர்மமாகுமா?
யார் செய்குவார் யார் செய்குவார் இதை யார்?
அடடா.
டாப் டாப் கீர் போட்டாச்சு.
என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு பணிவு! எஜமான் நிற்கிறாரே. ஈரத்தில் அவர் பாதங்களை வலிக்கவும் சிம்மாசனத்தில் அமரத்தை சொல்லிட்டு சிம்மாசனத்தை எடுத்து போடுறான் கணக்கு பிள்ளை. டேய், என் மேல உனக்கு அம்பட்டு பாசமா? டேய் செலோ, எங்கடா இருந்த? எங்க இருந்த? இத்தனை எங்கடா இருந்த? எங்க?
ஆர்மி பள்ளிக்கூடம் தெருவில் தண்டாக்கிறேன் போடா.
அதை எடுத்தது மட்டும் இல்லாமல் எப்படி எல்லைகள்ல நாய் உகடம் உகடம் அவன் இருமா.
சும்மா பல பலான்னு இருக்க வேண்டாம் இந்த அரண்மனை.
பலார் பலார் நான் விடுமா, பலார் பலார் நான் விடு.
பலே பலே
செல்லிடா பள்ளி இல்ல.
பார் குப்பை பார், குப்பை வந்துச்சு பார். போடி சௌரியா,
யாரா?
ஐயா
எவ்வளவு பெரிய பெரிய சூரவாசர் மேல வச்சு கை வச்சு பேசுறா. டேய் தம்பி வாடா, அப்படி வாடா,
ஐயா, யார் ஐயா தாங்கள்?
நான் எங்க நிக்கணும் ஐயா?
அடிவா தூத்துறா முண்டை வாடா அப்படி.
யா நானே கையை தூக்குனா ஒரே கப்பு அடிக்குது. இவன் சொல்றான் தூத்துறான்.
எப்படி இருக்கணும்?
ஆ பெரிய சூரவாசக்காரனா பல
எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? பல பல இருக்கணும். எங்க பல பல, எங்க பல பல இருக்கணும்?
வாயில சொறி விடுவோம் அப்படியே.
என்னத்தா
ஐயா பெரிய சூரவேசக்காரன் நீங்க எனத்துலயா விஷயம்னா?
விஷயத்துல அனுபவம்
ஐயோ
ஐயா, யார் நீங்க?
நம்ம பாஸ்கா பத்தா.
பார்த்தா தெரியவில்லையே. ஆ, தெரிகிறது ஐயா.
ஓ
சூரவாசகர்ன்றீங்க. எனக்கு வருகை பாட்டு ஒன்று எழுதி கொடுங்க ஐயா.
பாட்டு பல பல பாடல்கள் நான் எழுதியிருக்கிறேன்.
ஒன்று பாடுங்க. அலாபலான் பாடு நீங்க.
டேய் போய் சொல்லியா பாடல்கள் பாடல்கள்.
எப்படி பலா பலாலாம்? அப்படியா ஐயா?
ஆமா
ஒரு பாட்டு பாடுங்க ஐயா.
ஒரு பாடல் பாடுங்க.
பாட்டு அந்த வருட ஆட்டி வதை கட்டு ஆட்டமா ஓய் வாச்சுப்பா.
ஐயா பாட்டு பாடுற, நீ எப்ப பாடுற?
இந்த பாண்ணா ஆ அந்த பிரசண்ட கண்டோர் கதிகலங்க
இது பாட்டா? சரி வசனம் ஒண்ணு பேசுங்க.
டேய் டேய் டேய், என்னடா தேடுறா?
இருப்பா இருப்பா, சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா.
என்னடா தேடுறா
இந்த ஊக்கு தேரங்க குத்தலான்னு துட்டு.
பூ கடபரத்தன் சொல்லிட்டு விடு.
இந்த மாதிரி பாடினா கெட்ட பேர் தான் சொல்லுவாங்க.
ஏய் வசனம் அது
ஐயா?
ஏய் பாட்டு பாடுறா வாசனை பேசுறேன்.
சூர கொஞ்சம் வாங்க, இப்படி வா.
எழுது வா வாப்பா.
அவார்டு எதனா தரீங்களா?
ஆமா
ஆமா, திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே உன்ன மாதிரி சூரவாசியர் சொல்லி கலை நன்மணி விருது கொடுக்க போறோம்.
என்னடா அவுத்து அவுத்துன்னு வருது ஒரு பக்கம்.
டேய், அடிக்கிற அடி அவரணும்.
ஆமா, உனக்கு அவருன்னா ஐயாவுக்கு கொட்டை ஏறணும்.
அவுத்துதான் சாமி.
ஏய் இந்த மாதிரி ஐயா
அவர் கொட்டை ஏறி ஏறான்டா.
அப்படி விளக்கமா சொல்லுடா, ஒட்டே சொல்றேன்.
ஆ
டேய், அழகாக சுத்தம் செய்து விட்டாய்.
ஓ ஆமாங்க.
டேய், என்னடா அது, என்னடா அது?
ஏய் என்னது அதுவா?
டேய், வெயிடா வைக்கணும்.
அது கோணி கோணி இல்ல கோணி பையங்க.
இல்ல
ஏய் கோணி பைய எத்தாந்து போட்டுக்கிறாங்க.
கோணி பை தான் வைக்கணும்.
ஆ ஆ பக்கத்துல பாய் போட்டுக்கிறாங்க.
ஆனா காணாம போச்சு.
ஐயாவுக்கு வழி விடுங்க, வழி விடு போட்டோம். ஏன்னா நிக்கிற? அவர் நிக்கிறார். நான் என்ன சிஷ்யா மீதி பாட்டு உள்ள போய் பாடு போ ராஜா.
ஏண்டா டேய், எனக்கு உரிதானது ஆயிரம் நிலம் எப்படா காய்ச்சலிக்கிறது?
ஆயிரம் வேலை நிலம் கரும்பா காட்சி அளிக்குது.
ஒரே கரமா காய்ச்சலிக்கிறது.
ஆமாங்க, கூடாது.
இருக்கலாமா? இறக்கி விடலாமா?
ஆ.
இந்த ஆயிரம் வேலை நிலத்தில் ஒரே நாள்ல நீர் இறைச்சி, ஒரே நாள்ல உறுதி, ஒரே நாள்ல விதவிட்டு, ஒரே நாள்ல நாத்தடி
இந்த இன்னிவேளையிலே நமது கிராமத்து நமது சொந்த நமது மண்ணின் மைந்தர் அண்ணா பாலாஜி அண்ணா என்ன நமது வெங்கடேஸ்வரா கேட்டரிங் சர்வீஸ் என்ன மிக சிறந்த முறையில் அனைத்து விசேஷங்களுக்கு சிறப்பான உணவு மற்றும் யூனிட்டாக சிறப்பாக மிக பிரம பிரமாண்டமாக செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஒரு சமையல் கலைஞர் அண்ணா மதிப்புக்குரிய பாலாஜி அண்ணா அவர்களை நமது கிராமத்தின் சார்பாக பொதுமக்கள், பெரியோர்கள், நாட்டாம அத்தனை உள்ளங்களும் சேர்ந்து, ஏன்னா நம்ம பிறந்த கிராமம்னா அதுக்கு ஒரு தனிய ஒரு அந்த எங்கிருந்தாலும் சரி தெய்வத்தை ஒன்றுக்கு ஒரு நல்ல ஈடுபாடோடு இருப்பாங்க.
தனிப்பற்று.
தன்னை பற்றி அண்ணா அவர்களுக்கு, பாலாஜி அண்ணா அவர்களுக்கு நம்ம என்ன நமது கிராம பொதுமக்கள் சார்பாக அண்ணன் அவர்களுக்கு இங்கு மலர் மாலை அணிவித்து பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்கிறார். என்னால் கைத்தட்டு உற்சாகப்படுத்தலாம். ஆ அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்போ அண்ணன் பேர் தானே வெங்கடேஸ்வரா, பாருங்க. அண்ணன் வெங்கடேஸ்வரா வீட்டுக்கு போயிட்டாங்க. இருந்தாலும் அவருக்கு இங்கு பொன்னாடை கூடிய மரியாதையை செய்கிறார்கள், கொடுத்து மரியாதை செய்கிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.